தலப்பாக்கட்டுல ரெண்டு பிரியாணி வாங்கணும், 300 ரூபாய்க்கு இது விற்கிறான் பரதேசி நாய்ங்க. கொள்ளடிக்கிறீங்களேடா டேய், இப்படி மக்களை உறிஞ்சி ரத்தத்தை குடிக்கிறீங்களே, நல்லா இருப்பீங்களா?
தலப்பாக்கட்டி பிரியாணி வாங்கின ஒருத்தர் பிரியாணி குவான்டிட்டி ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை பதிவேற்றம் செஞ்சிருந்தாப்புல. அந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு பிரியாணிக்கு 300 ரூபாய் வாங்குறாங்க. 300 ரூபாய் ஒர்த்தான அளவு பிரியாணி கொடுக்கறாங்களா, எவ்வளவு கம்மியா இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாப்புல.
இது சொல்லுங்க, இது வந்து 300 ரூபாய்க்கு இந்த பிரியாணி ஒர்த்தா? இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறாங்க. தயவு செஞ்சு யாரும் சீலநாயம்பட்டி பைபாஸ் தலப்பாக்கட்டு பிரான்ச்சுக்கு போய் ஏமாந்துடாதீங்க.
நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் இந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்றதுக்கு நாம செலவு பண்ற அளவுக்கு தகுதியான ஆள் இல்ல.
300 ரூபாய்க்கு இது விற்கிறான் பரதேசி நாய்ங்க. கொள்ளடிக்கிறீங்களேடா டேய், இப்படி மக்களை உறிஞ்சி ரத்தத்தை குடிக்கிறீங்களே, நல்லா இருப்பீங்களா? பிள்ளைங்க ஆசைப்பட்டுச்சுன்னு தலப்பாக்கட்டி பிரியாணி வாங்கிட்டு வந்தா இவ்வளவு ஏமாற்றத்தை கொடுக்குறீங்களே, நீங்களாம் உருப்பட முடியுமா உங்களால?
ஒரு தனியார் நிறுவனம் நம்மள எல்லாரையும் எப்படி ஏமாத்தி பகல் கொள்ள அடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பதிவு செஞ்சிருக்காப்புல.
ஆனா இது ஏமாற்றம். இதை நான் அடைஞ்ச ஏமாற்றம் மக்கள் யாரும் அடைஞ்சிடக்கூடாது. யாரும் அங்க போய் ஏமாறாதீங்க. நாம பிரியாணி வந்து ஒரு பிரியாணி ஒரு ஆளாச்சும் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். 300 ரூபா குவாலிட்டி டேஸ்ட் ஓகே கொடு, ஆனா குவான்டிட்டி இருக்கணும்ல.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துற மாதிரியான இது மாதிரியான கடைகள்ல போயிட்டு பிரியாணி வாங்கி நீங்களும் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பதிவு செஞ்சிருக்காப்புல. இது போன்ற அனுபவம் உங்களுக்கும் இருந்ததுனாக்கா கமெண்ட்ல சொல்லுங்க.